நமஸ்காரம். விருப்பப்பட்டால் போதுமா, செய்ய வேண்டுமா? நன்றாக படி என்று வாத்தியார் சொன்னார். நன்றாக படிக்க வேணும்னு விருப்பப்பட்டேன். ஆனால் படிக்கவில்லை. பரீட்சையில் மார்க் வருமா? படிக்க விருப்பப்பட்டு அதை காட்டிலும் படித்தால் வரும். இதையே மாற்றி பார்ப்போம். விருப்பமில்லை, ஆனால் படித்தேன், அப்படியும் மார்க் வரும். விருப்பப்பட்டு விட்டு படிக்காவிட்டால் மார்க் வராது. விருப்பப்படாமலே படித்தாலும் மார்க் வரும். அப்ப இரண்டில் எது முக்கியம்னால் விருப்பத்தை காட்டிலும் படிப்பதுதான் முக்கியம், அதான் பிராக்டிக்கல் என்று சொல்ல தோணும். அது அப்படியே சரி அல்ல. படிப்பது எவ்வளவு முக்கியமோ விருப்பமும் அவ்வளவு முக்கியம். வடமொழியில் சொல்லும்போது சத்தியம் வத தர்மஞ்சர, சத்தியத்தை பேசு தர்மத்தை செய். அங்கு தர்மத்தை செய்யின்னு இருக்கிறது. பள்ளிக்கூடத்தில் சேர்ந்தவுடனே முதலில் நமக்கு எது சொல்லிக் கொடுத்தனர்? அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம். ஆத்திச்சூடியில் தானே தொடங்கினோம். இப்போதெல்லாமும் பள்ளிக்கூடத்தில் முதலில் அதுதான் சொல்லிக் கொடுக்கிறார்கள்னு நினைக்கிறேன். அது ஏதோ சின்ன விஷயம்னு நினைக்க வேண்டாம், மிக உயர்ந்த கருத்துகள். அறம் செய்ய விரும்பு, அறம் செய் என்று சொல்லாமல் அறம் செய்ய விரும்புன்னு இருக்கிறது. சற்று முன் கூறினேனே, விருப்பப்பட்டு விட்டு செய்யாமலே இருந்து விட்டால் அது சரியா? அதனால விரும்புன்னு சொல்லுவதை விட செய் என்று சொல்ல வேணுமோன்னு தோணும். செய் என்று சொன்னது எவ்வளவு முக்கியமோ விரும்பு என்று சொன்னதும் அவ்வளவு முக்கியம். வெறுமனே படிக்கலாம், அதில் விருப்பம் இல்லாமல் படித்திருந்தால் பரீட்சையில் வேண்டுமானால் மதிப்பெண் வரலாமே தவிர வாழ்க்கைக்கு பயன்படாது. இன்று பல கல்வி முறைகளும் படிப்பு பரீட்சைக்காக இருக்கிறது. அதை கொண்டு பயன்படுத்தி கண்டுபிடிப்புகள்லாம் வருகிறதா, விஞ்ஞானிகளாகிறோமா, நமக்குத்தான் அதனால் பல பயன்கள் இருக்கின்றதா என்று பார்த்தால், இல்லை படித்து முடித்திருந்தாலும் அது வேலைக்கு அவ்வளவாக உதவுவதே இல்லை. அதற்கு தனியாக ட்ரைனிங் கொடுக்க வேண்டும். எல்லாரும் பேசுகிறார்கள். பல பேர் படித்து விண்ணப்பம் வருகிறதே தவிர வேலைக்கு வைக்கலாம்னு பார்த்தால் ஒன்றும் பொருத்தமாக இல்லை.
நிறைய பேர் கிடைக்கிறார்கள், ஆனால் சரியானவர்கள் கிடைப்பதில்லை. இதெல்லாம் ஏன் வருகிறது? படித்திருந்து மார்க் வாங்கினால் இந்த எந்த கமெண்ட்டுமே வரக்கூடாது இல்லையா? ஆனால் வருகிறதே. காரணம், ஏனோ தானோன்னு படித்தல். விருப்பத்தோடு படித்திருக்க மாட்டோம். விரும்பி படித்தால் அது கண்டிப்பா பயன்படும். எந்த ஒரு செயலுமே அப்படித்தானே. நமக்கு அதில் விருப்பம் இருக்குமானால் அது நன்றாக மனம் பெறும், விளக்கமாக இருக்கும், பலன் நன்றாக இருக்கும். ஆனால் விருப்பம் இல்லாமல் செய்தால், நம் வீட்டிலே இருக்கும் பெரியவர்களிடத்தில் சின்னவர் பேசுவதோ, சிறுவர் சிறுமியரிடத்தில் தாத்தா பாட்டிகள் பேசுவதோ விருப்பம் இருக்க வேண்டும். கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசினார், போர் அடிக்கிறது, அவரும் போர் அடிக்கிறார் என்று நினைத்துக் கொண்டே பேசினால் அது உடனே தெரிந்துவிடும், கடமைக்காக பேசுகிறார். அதே போல படிப்பும் கடமைக்காக செய்தால் பயன் தராது. அதனால் தான் ஆத்திச்சூடியில் அறம் செய் என்று மட்டும் சொல்லாமல் அறம் செய்ய விரும்பு என்று கூறினார்கள். தர்மத்தில் நமக்கு விருப்பம் இருக்க வேண்டும். அன்றாடம் என்னென்ன செய்ய வேண்டும்? காலை எழுந்தவுடன் நீராட வேண்டும், உடற்பயிற்சி இருக்க வேண்டும், பிராணாயாமம் பண்ண வேண்டும், பெருமானுக்கு பூஜை செய்ய வேண்டும். இதெல்லாம் வேண்டும் வேண்டும்னு சொல்லுவது ஒரு பக்கம், அதை விரும்ப வேண்டும்னு சொல்லுவது மிகவும் முக்கியம். இதில் இந்த பழக்கங்களில் இதை மாறாமல் செய்வதில் நமக்கு விருப்பம் ஏற்பட்டு விடுமானால் அது எந்த காலத்திலும் தடைப்படாது. விருப்பம் இல்லாமல் செய்ய சொன்னார்கள்னு மட்டும் செய்தால் தடைப்பட்டு விடும், பலனும் நன்கு கிடைக்காது. அதனால் தான் தர்மஞ்சர என்று சொன்ன அதே போல அறம் செய்ய விரும்பு என்பதையும் கொள்ள வேண்டும். விருப்பத்தோடு ஒரு செயலை செய்தால் ஸ்ராத்தம்னு சொல்லுகிறோம், ஸ்ரத்தையோடு செய்ய வேண்டும், அதில் ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும். நம் தாய் தந்தையருக்கு திதி செய்கிறோம், அவர்கள் மரித்த திதி ஸ்ராத்தம்னு சொல்லுவார்கள், ஸ்ரத்தையோடு செய்கிறோம். அப்படின்னா தான் அதை விடாமல் செய்வோம், என்ன நேரமானாலும் செய்வோம். அதனால்தான் ஸ்ராத்தம்னு சொல்லுகிறோம். அதை போல் படிப்பாக இருக்கட்டும், தர்மமாக இருக்கட்டும், ஸ்ரத்தையோட, ஊக்கத்தோட, ஈடுபாட்டோட, விருப்பத்தோட செய்யப்பட வேண்டும். ஆனால் தர்மஞ்சரா என்பது மனதில் பட வேண்டும், அறம் செய்ய விரும்பு என்பது நன்கு மனதில் பட வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.